அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு மகாலய பட்ச காலத்தில் பதினைந்து நாட்களும் சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகின்ற பல முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மாதந்தோறும் அமாவாசை திதி முன்னோர் வழிபாட்டிற்கு உரிய நாளாக வருகிறது. மாதத்திற்கு ஒரு முறை வரும் அமாவாசையில் விரதமிருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட தவறுவதால் முன்னோர்களின் கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாக வேண்டியிருக்கும். வாழ்நாளில் இதுவரை அமாவாசை விரதமிருந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தது கிடையாது என்றாலும் மகாலய பட்சத்தில் பித்ரு தர்ப்பணம் செய்து வழிபடலாம். மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களிலுமே எந்த நாளில் வேண்டுமானாலும் பித்ருக்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுத்து வழிபடலாம். அந்த வகையில் செப்டம்பர் பதினெட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் இரண்டாம் தேதி வரையும் மகாலய பட்ச காலமாகும். மகாலய பட்சத்தின் நிறைவு நாளை மகாலய அமாவாசையாகவும் தவறவிடக்கூடாத முக்கியமான அமாவாசையாகவும் இருக்கிறது. இந்த மகாலய பட்ச காலத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் பல முக்கியமான மாற்றங்களும் ஏற்படவிருக்கிறது. சூரிய பகவான் இந்த மாதத்தில் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். சூரியனின் அமைப்பும் அவருடன் புதனும் சேர்ந்து புதாதித்ய யோகத்தை உருவாக்குகின்றன. இந்த கிரகங்களின் சேர்க்கையால் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மகாலய பட்ச நாட்களின் பொழுது நிதி விவகாரங்களில் கவனம் தேவைப்படும். உங்களின் பணத்தை பட்ஜெட் போட்டு செலவு செய்ய வேண்டும். அதே போலவே செயல்களை சரியான நேரத்தில் திட்டமிட்டு இந்த நேரத்தை பயன்படுத்தலாம். உடல்நிலை சீராகும். சுவையான உணவு எடுத்துக்கொள்ளவும் வாய்ப்பிருக்கிறது. நண்பர்களின் உதவியை பெறுவீர்கள். வருமானம் அதிகரிக்கலாம். ஒரு சிலருக்கு தூக்கமின்மையும் ஏற்படலாம். கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சூரியன் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். தன அதிபதியான புதன் உங்கள் ராசியிலேயே இருக்கிறார். இந்த பரிவர்த்தனை யோகம் மிக சிறந்த யோகமாகும். தொழில் முன்னேற்றம், உத்தியோக முன்னேற்றம், பொருளாதார நிலை உச்சம், புதிய முயற்சிகளில் வெற்றி, குடும்ப முன்னேற்றம் போன்றவையும் சிறப்பாக இருக்கும். பத்தில் குரு இருப்பதால் பதவி மாற்றம், இடமாற்றம் ஆகியவையும் திருப்தியாக இருக்கும். கல்யாண கனவுகள் நனவாகி மகிழ்ச்சி கொடுக்கும். கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறு, ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் கண்டக சனியாக செயல்படுகிறார்.
அவர் வக்ரம் பெறுவதால் நன்மைகள் உண்டாகும் என்றாலும் குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். வாழ்க்கை துணையோடு பிரச்சனையும் வரவுக்கு மீறிய செலவுகளும் ஏற்படலாம். எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாம். இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடைவது நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. மூட்டு வலி, முழங்கால் வலி, கழுத்து வலி என்று ஏதாவது ஒரு உடல் உபாதை வந்து கொண்டேதான் இருக்கும். மேலும் புரட்டாசி மூன்றாம் தேதி கன்னிராசியில் புதன் உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு தன அதிபதியான புதன் தனஸ்தானத்திலேயே உச்சம் பெறுவது யோகம்தான். அதே நேரத்தில் புதன் லாப அதிபதியாகவும் இருப்பதால் தொழில் முன்னேற்றத்தில் லாபம் கிடைக்கும். போட்டி கடை வைத்தோர் விலகுவார்கள். புதிய திருப்பங்கள் பலவற்றையும் சந்திப்பீர்கள். கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் நினைத்த மாத்திரத்தில் செய்து முடிப்பீர்கள். இல்லத்தில் பல நல்ல சம்பவங்கள் அடுத்தடுத்து நடைபெறும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த ஊதிய உயர்வும் உத்தியோக உயர்வும் கிடைக்கலாம். புரட்டாசி மூன்றாம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். அது சுக்கிரனுக்கு சொந்த வீடாகும். உங்கள் ராசிக்கு மூன்று பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். சகாயஸ்தான அதிபதியான அவர் வலிமையடையும் இந்த நேரத்தில் அனைத்து வழிகளிலுமே நன்மை கிடைக்கும். தொழில்ஸ்தான அதிபதியாகவும் சுக்கிரன் விளங்குவதால் தொழில் வளர்ச்சியும் திருப்தி கொடுக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைத்து மகிழ்வீர்கள். திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி செய்து முடிப்பீர்கள். முக்கிய புள்ளிகள் உங்கள் இல்லம் தேடி வந்து வாழ்வில் முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து கொடுப்பார்கள். புரட்டாசி இருபதாம் தேதி துலாம் ராசிக்கு புதன் செல்கிறார். அவர் அங்கு உள்ள சுக்கிரனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தையும் உருவாக்குகிறார். எனவே ஆடை ஆபரண சேர்க்கை இது இருக்கிறது. அதிகாரத்தில் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும். தொழிலில் படிப்படியான வளர்ச்சி கண்டு பரவசம் அடைவீர்கள். பகல் இரவாக பாடுபட்டதற்கு ஏற்ப பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கேட்ட இடத்தில் சலுகைகளை கொடுக்க உயர் அதிகாரிகள் முன்வருவார்கள். வீடு கட்டுவது அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். படித்து முடித்த பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து உதிரி வருமானங்களும் வந்து சேரும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகள் மாற்றப்படலாம். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்தபடியே லாபம் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிகார அந்தஸ்து கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அகலலாம். பெண்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கும். உறவினர்களின் உதவியும் கிடைக்கும். அடுத்ததாக மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த மாதம் நன்மையான மாதம். கேது சூரியன் இருவருமே வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நிலையில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்ற கேள்விகள் உங்களுக்கு எழலாம். இருந்தாலும் குரு பகவானின் பார்வையால் நடப்பவை எல்லாமே நன்மையிலேயே முடியும். கடந்த மாதத்தின் நெருக்கடி எல்லாம் ஒவ்வொன்றாக விலகும். நினைத்ததை உங்களால் சாதித்துக் கொள்ள முடியும். உடல் நிலையில் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். இருப்பினும் மறைந்த செல்வாக்கு வெளிப்படும். உங்கள் திறமையை உலகம் அறியும்.
மாதம் முழுவதும் சுக்கிர பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த பொருளாதார நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் நீங்கும். கொடுத்த வாக்கை இந்த மாதத்தில் காப்பாற்றுவீர்கள். நிம்மதியாக வாழ்ந்திடக்கூடிய நிலையும் உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை விலகும். மாணவர்களுக்கு படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு புதிய பொருள் சேரும். வம்பு வழக்குகள், எதிர்ப்புகள் என்று இருந்த நிலையெல்லாம் மாறும். உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நினைத்ததை எல்லாம் உங்களால் சாதித்துக் கொள்ளக்கூடிய மாதமாக இருக்கும். பெண்களுக்கு குடும்பத்தில் பொறுப்பு அதிகரிக்கலாம். பிள்ளைகள் நலனில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். தொழிலாளர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏதாவது தோன்றும். மேலும் விவசாயிகளுக்கு இந்த மாதம் ஆதாயமான மாதமாக இருக்கும். அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு முன்னேற்றமான மாதம். உங்கள் நட்சத்திரநாதன் மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிப்பதால் மேற்கொள்ளும் வேலை ஒவ்வொன்றாக நடைபெற ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த வரவு வரும். வியாபாரத்தில் இருந்த தடையும் விலக ஆரம்பிக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்ளும் ஆற்றலும் பிறக்கும். வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். எதிர்பாலினர் உங்கள் செயல்களுக்கு உதவியாக இருப்பார்கள். உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் ஏற்பட்டு வந்த நெருக்கடி விலகும். உடன் பணிபுரிபவர்களுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். சாதுரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்துக் கொள்வீர்கள். பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். பொருளாதார நெருக்கடி விலகும். வாக்குஸ்தானத்தில் ராசிநாதன் சூரியன் கேதுவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் பண விவகாரங்களில் எச்சரிக்கை தேவை. எதிலும் அவசரம் என்பது வேண்டாம். அது சில படிப்பினைகளுக்கு வழிவகுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாகவும் நேர்மையாகவும் செயல்படுவதால் நன்மைகளை அடைய முடியும். இல்லை எனில் அரசு வழி ஒரு சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கலாம். இந்த நேரத்தில் குரு பகவானின் பார்வையால் பணவரவிற்கு குறைவிருக்காது. வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான நிலை உண்டாகும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். புதிய வீடு கட்டும் முயற்சியில் ஒரு சிலர் இறங்குவீர்கள். மாணவர்கள் படிப்பில் கவனமாக இருப்பது அவசியம். பெண்கள் குடும்பத்தினரை அனுசரித்து போவதால் நன்மையை அதிகரிக்கும். அடுத்ததாக பாதம் ஒன்று உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நீங்கள் நினைப்பது எல்லாம் நிறைவேறும். செவ்வாய் பகவான் எதிர்பார்த்த வருவாய் முன்னேற்றம் என்பதெல்லாம் தர இருக்கிறார். கடந்த மாத நெருக்கடி விலகும். ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், மருத்துவம், காவல்துறை, ஹோட்டல், விவசாயம், மெடிக்கல் போன்ற தொழில்களில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு யோகமான மாதம். தடைப்பட்ட வேலை நடக்கும். பொருளாதார நெருக்கடி நீங்கும். வேலை பார்த்து வரக்கூடிய இடத்தில் மரியாதை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் இருக்கிறது.
குரு பகவானின் பார்வை மங்களத்தை கொடுக்கும். நினைத்த வேலைகளை கச்சிதமாக செய்து முடிப்பீர்கள். பண வரவில் இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். வரவேண்டிய பணமும் வரும். குடும்பத்தில் நிம்மதியான நிலையும் உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியில் முடியும். உடல்நிலையில் இருந்த சங்கடமும் விலகும். வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனையும் நீங்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த போட்டி எதிர்ப்பு விலகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை செலுத்துவது நல்லது. தொழிலாளர்களுக்கு மிகவும் முன்னேற்றமானதாக இருக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல முக்கியமான தகவலை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப்.